Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இன்றைக்கி நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்னா யந்திரம், மூலிகை, மந்திரம், இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன யந்திரம், என்ன மூலிகை, என்ன மந்திரம்? ஒரு யந்திரத்தை ஒரு ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு யந்திரம் சொல்லுவாங்க. யந்திரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அது ஒரு குறியீடு. இந்த குறியீடை வந்து ஆதி காலத்துலேருந்தே நம்மளுக்கு மக்கள் என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோலத்தின் மூலியமாக ஒரு கிரகங்களுடைய ஒரு குறியீடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் ஒரு குறியீடு, ஸ்டார் ஒரு குறியீடு, நம்மளுக்கு வேல் ஒரு குறியீடு, எல்லாமே ஒரு குறியீடு தானே. அந்த குறியீட்டின் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வடிவமே கிடைக்குது. அப்போது அதன்படி தான் ஒரு பஞ்சலோக தகட்டில் ஒரு குறியீடை கொடுத்தாங்க. அப்போ இந்த குறியீடு எதுக்குன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பிரச்சனையோ அதுக்குண்டான குறியீடை வச்சு நீ வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுல தான் நம்ம இருக்கோம். அதன் அடிப்படையில் தான் நான் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு இந்த குறியீட்டின் மூலியமாக ஒவ்வொரு தகுடு இந்த ராசிக்கு இருக்குது, இந்த லக்னத்துக்கு இருக்குது, அடுத்தது இந்த மாதிரியான ஒரு மூலிகை இருக்குது, இந்த மந்திரம் இருக்குது, இதை வச்சு வழிபட்டால் சீக்கிரம் போய் அந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இப்போ வழி தெரியாம தானே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரேனா என்னன்னு சொல்லுவாங்க, இப்படி இப்போ சாமி என்னை காப்பாற்று. ஒரு ப்ரேயருக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குது. இப்போ அர்ச்சனை பண்ணுறோம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு வழிமுறையில தான் நம்ம வந்து அவங்க ப்ரே பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் அதன் வழிமுறையில தான் பண்ணணும். அப்போது நான் சொல்லக்கூடிய யந்திரம் எப்படி வச்சுக்கணும்னா, நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சொல்லக்கூடியது காரிய யந்திரம். ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதணும். அப்பதான் அந்த காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு. இந்த மெழுகுல ஒரு விஷயம் எழுதும் போது நம்ம கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் எழுதவே முடியாது. அதை நீங்கள் வந்து கடையில் கொடுத்தோ பண்ணியோ தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காரியத்தில் எழுதக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட நல்ல தெய்வ அம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர் இல்லாட்டி இது நானும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், நான் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கேன். அதுக்குரிய மூலிகை சொல்லுவேன், அந்த மூலிகையும் உங்களுக்கு கிடைக்கலனாலும் அதையும் நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த மந்திரம், அப்போ ஒரு மந்திரத்தை நீங்க ஊடுருவும் போது அந்த மூலிகையும் அதில் அதன் மேலே பண்ணி, மூலிகைனாவே சஞ்சீவினின்னு அர்த்தம். அப்போ அந்த சஞ்சீவினி அதில் இருக்கும்போது ஊடுருவர் சக்தி கண்டிப்பா சீக்கிரம் அந்த எந்திரத்துக்கு உண்டாகும். அப்ப எந்த எந்திரத்தை நம்ம கொடுக்குறோமோ அந்த யந்திரம் உங்களுடைய ராசி லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சுதான் நான் விரிவாக்கமா ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் நான் சொல்ல போறேன், சரிங்களா? அப்ப அதை நீங்க பயன்படுத்தி நீங்க நல்ல முறையில நீங்க செயல்பட்டு வந்தா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விசேஷமும் காலமும் உண்டாகும். கன்னி ராசி கன்னி லக்னம்.
கன்னிராசி கன்னி லக்னமே அழகா இருப்பாங்க. அங்க புதன் உச்சம் ஆட்சி பெற்றாரு. அப்போ புதன் இரண்டுக்குமே அங்கதான் அதிபதி. அப்ப அந்த இடத்துல ஒரு சுக்கிரன் நீசமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அங்க என்ன ஆகுறாருன்னா நீச பங்க ராஜயோகமா மாறிடுது. இப்ப இன்னைக்கு இருக்கிற குரு பார்வையும் நல்ல ஒரு அமைப்புல கன்னிக்கு அமையுது. அப்ப காலபுருஷத்துக்கு 6ஆம் இடமா கன்னிராசி இருந்தாலும் கன்னி லக்னம் இருந்தாலும் அந்த இடத்துல என்ன ஆகும்னா பலம்தான் அதிகமாகும். ஆனா ஒரு 6ங்கிற ஒரு ஸ்தானமும் நம்மளை பாதிக்கும். எப்படின்னா ருண ரண ரோகம்னு சொல்லுவாங்க. அந்த கன்னி ராசி கன்னி லக்னத்துல பிறந்தவங்க யார் வேணாலும் சோதிச்சு பாருங்க, கண்டிப்பா அடிக்கடி மருத்துவ செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, அவங்களுக்கு ஒரு காய்ச்சல் வந்தாலும் சீக்கிரம் போகாது, ஒரு சளி தொந்தரவு வந்தாலும் சீக்கிரம் போகாது. அப்ப அவங்களுக்கு சில மருத்துவ தொல்லைகள் உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுல வயசு வித்தியாசத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியிலும் அதிக அதிக அளவு பாதிப்பாங்க. அப்ப அவங்களுக்கு அறிவு அதிகமா இருக்கும், ஆனா கொஞ்சம் உடம்பால பாதிக்கக்கூடிய அமைப்பு அங்க இருக்கிறதுனால நம்ம அங்க என்ன ஒரு எந்திரத்தை வச்சுக்கலாம், என்ன ஒரு மூலிகை வச்சுக்கலாம், என்ன ஒரு மந்திரத்தை வச்சுக்கலாங்கிறது ஒரு பரிகாரமா சொல்றேன். இதை கண்டிப்பா எல்லா ராசிக்காரங்களும் எல்லா லக்னத்துக்காரங்களும் பயன்படுத்தினா அற்புதமான ஒரு பலன். சரி, அப்படி இந்த புதனுக்கு சொல்ற போது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுதர்சன யந்திரம், ஸ்ரீ சுதர்சன யந்திரம். சுதர்சனம் தான் முதன்மையானது. நீங்க வந்து சுதர்சன சக்கரம், சுதர்சன யந்திரம், இதுதான். இந்த சுதர்சனம்ங்கிறது ஆதி காலத்துல பூமியிலே பதிச்சிருக்காங்களாம், பூமியிலே பதிக்கப்பட்ட ஒரு சக்கரம். அப்போ புதன் தான் அதன் மூலியமா தான் புதன் பகவான் ஒரு அவதார புருஷரா மாறி இருக்காரு. அப்ப இந்த மாதிரி அமைப்புடைய கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரங்க இந்த சக்கரத்தை வைக்கும் போது மிகவும் அற்புதமான ஒரு பலனை அவங்களுக்கு கொடுத்துரும். அதுல அதன் மேல நீங்க விபூதியை வச்சு துளசி வச்சுட்டு வாங்க. துளசி ஒண்ணுமே வேண்டாம், வெறும் துளசி வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல விசேஷம். புரியுதுங்களா? அதற்குண்டான ஒரு மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் ஸ்ரீம் பும் புதாய நமக. ஓம் ஐம் ஸ்ரீம் பும் புதாய நமக. நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு மந்திரமும் ஒரு வரி மந்திரம் தான். இதை உங்களால் ஈஸியாக சொல்ல முடியும். இதை ஒரு 17 முறை சொல்லிட்டு வாங்க, அற்புத பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.